இலங்கை கடற்படையால் கைதான மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை கோரி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். முழுமையான விவரங்களோடு எமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, முழு விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து மீனவர்கள் நான்கு மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய படகுகளில் மீன்பிடிக்க சென்றிருந்த நிலையில் நேற்றைய தினம் அவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்க சம்பவம் என்பது ஆழ்ந்த வேதனையும் கவலை அளிப்பதுமாக தெரிவித்திருக்கிறார். அண்மையில் இரண்டு மீனவர்கள் உயிரிழந்த நிலையில் மீனவர் பிரச்சினை தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மீனவர் சங்க பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினர் சந்தித்ததை நினைவு கூர்ந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதற்கு பின்னரும் குறிப்பிடத்தக்க நிவாரணமோ தீர்வோ ஏற்படவில்லை என்றும் இதில் வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறார். மேலும் மீனவர்கள் தொடர்ந்து சிறைபிடிக்கப்படும் சம்பவங்களால் மீனவ குடும்பங்கள் மிகுந்த துயரங்களுக்கு ஆளாவதோடு கடலோர மீனவ சமுதாயத்தினிடையே அச்ச உணர்வும் அவர்களது வாழ்க்கையில் நிச்சயமற்ற தன்மையும் ஏற்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். இதுபோன்று கைது நடவடிக்கைகள் மீனவ குடும்பங்களின் மன நம்பிக்கையை குலைத்திருப்பதாகவும் பெருத்த நிதி சுமையை ஏற்படுத்தி அவர்களது பாரம்பரிய மீன்பிடி தொழிலை கடினமாக்கி உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்களை உடனடியாக விடுவிப்பதை உறுதி செய்திடவும் இது போன்ற கைது சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க நிரந்தர தீர்வை ஏற்படுத்தவும் வலுவான தூதரக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியது இன்றி அமையாததாகும் என குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கடலோர மீனவ சமுதாயத்தினரின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளித்து கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்குமாறும் தாயத்துக்கு அழைத்து வருவதற்கு உறுதி செய்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதிய கடிதத்தில் வலியுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.